எங்க டீம் பிளேயர்ஸுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும், அதை அவங்க சரி செஞ்சாகணும், அப்பதான் எல்லாமே சரியா நடக்கும் அப்படின்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் கேப்டனான ஹர்திக் பாண்டியா பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஃபேன்ஸ்லாம் பிளேயிங் லெவன்ஸ்ல நிறைய மாற்றம் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு உடன்பாடே கிடையாது, நான் மாத்தலாம் மாட்டேன், இப்ப இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்க்கு நான் ஆதரவா தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியும் ஹர்திக் பாண்டியா பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, ஹர்திக் பாண்டியா என்ன குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடர்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவங்களுடைய ஏழாவது வெற்றியை பதிவு பண்ணி தொடர்ந்து புள்ளிப்பட்டியலில் பதினான்கு புள்ளிகளோட முதலிடத்தில் நீடிக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த ஆண்டு IPL தொடர்ல ஐந்தாவது தோல்வியை பதிவு பண்ணியிருக்காங்க. சமீப காலமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட செம்ம அடி வாங்கிட்டு இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. இந்த நிலையில தான் நேற்று முப்பத்தி எட்டாவது லீக் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸும் மும்பை இந்தியன்ஸும் மோதினாங்க. இந்த போட்டியானது ஜெய்ப்பூர்ல தொடங்குச்சு. ஆரம்பத்திலேயே தடுமாறினாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி, அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தாங்க. இருந்தாலும் Tilak Varma, நேஹல் வதேரா இந்த மேட்சை அற்புதமா கொண்டு போனாங்க. கடைசி கட்டத்துல ஹர்திக் பாண்டியா, டிம் டேவிட் மாதிரியான பவர் ஹிட்டர்ஸ் எல்லாம் பயங்கரமா சொதப்ப இருபது ஓவர்கள் முடிவுல மும்பை இந்தியன்ஸ் அணி நூத்தி எழுபத்தி ஒன்பது ரன்கள் தான் எடுத்தாங்க, ஒன்பது விக்கெட் இழந்தாங்க. ஆனா ராஜஸ்தான் ராயல்ஸ் ரொம்ப சுலபமா அடிச்சாங்க. அதற்கு முக்கிய காரணம் Yashasvi Jaiswal. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு, அற்புதமா ஆடினாரு, சிறப்பான ஒரு செஞ்சுரி எடுத்தாரு. மொத்தமா அறுபது பந்துகளை நூத்தி நான்கு ரன்கள் எடுத்தாரு. இதன் காரணத்தினால ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்களே நூத்தி எண்பத்தி மூணு ரன்கள் எடுத்துட்டாங்க. ஒரே விக்கெட் மட்டும் தான் இழந்தாங்க. ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல மீண்டும் ஒரு முறை மும்பை இந்தியன்ஸை வீழ்த்தியிருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. இந்த ஒரு தோல்வியை பத்தி தான் பேசியிருக்காரு மும்பை இந்தியன்ஸ் கேப்டனான ஹர்திக் பாண்டியா. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க மேட்ச் ஸ்டார்ட் ஆன உடனே சில தவறுகளை செஞ்சோம், சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம். ஆனாலும் Tilak Varma, நேஹல் வதேரா சிறப்பா பேட்டிங் செஞ்சாங்க, ரன்களை சேர்த்தாங்க. ஆனாலும் கடைசி கட்டத்துல பேட்டிங் நாங்க சிறப்பா முடிக்கல. குறைஞ்சது இன்னமும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு ரன்கள் எடுத்திருக்கணும். பவுலிங் செய்யும் போது கூட ஸ்டெம்பை குறி வச்சு பவுல் பண்ணியிருக்கணும். பவர் பிளேல நாங்க பவுல் செய்யும் போது அடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரியே பவுல் பண்ணிட்டோம். நிச்சயமா இது எங்களுக்கு சிறந்த நாளா அமையல. எங்களோட சிறந்த ஆட்டத்தையுமே இந்த மைதானத்தில் நாங்க வெளிப்படுத்தல. எங்க டீம்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேயருக்குமே நாங்க ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்திருக்கோம். அது என்னங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்க என்னென்ன தவறுகள் செய்யறோமோ அது எல்லாத்தையுமே திருத்தி ஆகணும், திரும்ப செய்யக்கூடாது. எங்க டீம்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேயர்ஸ் கிட்டையுமே ஒவ்வொரு குறை இருக்கு, அது என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு அவங்க உழைக்கணும். எங்க டீம்ல சில மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. என்னன்னா ஒவ்வொரு பிளேயருக்குமே ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கறத விரும்புறேன், அவங்களுக்கு துணையா இருக்கணும் அப்படிங்கறத மட்டும் தான் நினைக்கிறேன். நாங்க நல்ல கிரிக்கெட் விளையாடணும் அப்படிங்கறது மட்டும் தான் எங்களோட குறிக்கோளா இருக்கு. அதுல தான் நாங்க தொடர்ந்து கவனம் செலுத்துறோம். எங்க டீமோட பிளான்ல எந்த மாற்றமும் நான் செய்ய போறதில்ல அப்படின்னு சொல்லி மும்பை இந்தியன்ஸ் கேப்டனான ஹர்திக் பாண்டியா பரபரப்பா பேசியிருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் அணி இது வரைக்கும் மொத்தமா எட்டு போட்டிகள் விளையாடி இருக்காங்க. மூணு போட்டியில மட்டும் வின் பண்ணியிருக்காங்க, ஐந்து போட்டியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆறு புள்ளிகளோட புள்ளி பட்டியல ஏழாம் இடத்துல இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களோட அடுத்த லீக் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக விளையாடி இருக்காங்க. இந்த போட்டியானது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூணு முப்பதுக்கு துவங்க இருக்கு அப்படிங்கிறது கூடுதல் தகவல். சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த ஆண்டு IPL தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றிகளை விடவும் தோல்விகளை அதிகமாக சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.